Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு V S T Shakti mini tractor மற்றும் டெய்லர், Rotavator, கலப்பை ஃபுல் செட்டாக தாங்க நம்ம சேனல் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனல் விற்பனைக்கு வந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா V S T Shakti one eighty D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஓனர் பேர் தாங்க வண்டி இருக்குதுங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனில் வண்டி தாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. வண்டி புது டெய்லர், புது கலப்பை, Rotavator எல்லாத்தையும் சேர்த்தி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஃபுல் செட்டாக வண்டி வாங்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வாங்கலாங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது உங்களுக்கு. டெய்லர், ஸ்ப்ரிங்கு கலப்பை, ஒரு Rotavator எல்லாமே ஃபுல் செட்டாக கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. ஒரிஜினல் பீஸுங்க. நல்ல ரன்னிங் கண்டிஷனில் வண்டி வச்சுக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி தரதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் ஏதாவது விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளோ நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.